Hello friends, இன்றைக்கி நம்ம முட்டை பொடி மாஸ் எக் புர்ஜி எப்படி வீட்டிலே செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம் நல்லா நீளமாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். ஒரு ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இன்றைக்கி நான் நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த முட்டையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து கைவிடாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எக் புர்ஜி குட்டி குட்டியாக கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா கூட முட்டை வந்து பெருசு பெருசாக வந்து வெந்துடும். ஸோ இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி நல்லா வதக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து குட்டி குட்டியாக நல்லா வெந்ததுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி எல்லாம் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான எக் புர்ஜி வந்து ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.